10 வருஷம் முன்னால நடந்தது முதல் நாள் மூணாவது நாள் ஞாபகம் வரும். போன வாரம் நடந்தது 9வது நாள் ஞாபகம் வரும். புரிஞ்சுக்குங்க. எது ஆழமா பதிவா இருக்கோ அது லேட்டா வரும். அது யார் செஞ்சது யாருனால வந்ததுன்னு இல்லை. இந்த கான்செப்ட் இப்படி ஒவ்வொன்றா வரும். நம்ம டென்ஷன் ஆவோம், அழுவோம், கவலைப்படுவோம், வேதனைப்படுவோம், துக்கப்படுவோம். பயப்பட்டுறாதீங்க. விபாசனா வகுப்புல ஒரு முறை அழுதீங்கன்னா அதுக்கு வெளியே வந்து அழுக மாட்டீங்க. விபாசனா வகுப்புல ஒரு கோவம் வந்தா அந்த கோவம் வெளியே வந்தா இருக்காது, அது தீக்கறக்கா போயிருக்கீங்க. எதுக்கு முதல்லயே சொல்றேன்னா, சில பேருக்கு அங்க போயிட்டு 4வது நாள்ல என்ன நம்ம டென்ஷனா நெகட்டிவாவே இருக்கிறோம், கெட்ட விஷயம் மட்டும் ஞாபகம் வருதுன்னு பயந்துருவாங்க. ஐயோ நமக்கு இன்னமும் ஆயிடுச்சு போல் இருக்கு, நல்ல வார்த்தையே ஞாபகம் வர மாட்டேங்குது, கெட்ட விஷயம் மட்டுமே ஞாபகம் வருதுன்னு நினைச்சுக்காதீங்க. அதுக்கு தாங்க போயிருக்கீங்க. ஒவ்வொன்றா வருங்க. இங்க பாருங்க, திடீர்னு யாராவது அழுவாங்க, கூட உட்கார்ந்து இருக்கிறவங்க உடனே பார்க்க கூடாது. நீங்க வாட்டு உங்க பிரச்சனை, அது அவங்க பிரச்சனை, வாழ்க வளமுடன் போயிட்டு இருங்க. நீங்க அழுகும் போது அவங்க பார்க்க மாட்டாங்க. ஆமாங்க, கத்தரி அழுவாங்க, திடீர் ஞாபகம் வருங்க, அப்புறம் அமைதியா இருப்பாங்க, திடீர்னு சிரிப்பாங்கங்க. எதுக்கு திரும்பி எல்லாம் பார்க்க வேண்டாங்க, அவங்க அவங்க பிரச்சனை. ஓப்பனா சொல்றேங்க, இதை விட ஒரு சிம்பிள் பயிற்சி உலகத்துல கிடையாதுங்க. புரிஞ்சுக்குங்க. எளிமையான பயிற்சி யாருமே மார்க்கெட் பண்றதே இல்லைங்க. இது வரைக்கும் விபாசனாவை எந்த சாமியாரும் எந்த பெரிய ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கரும் சொன்னதே இல்லைங்க. ஆனா இவங்க எல்லாருமே அங்க போயிட்டு தான் ஞானியா வந்திருக்காங்க. இதான் கூத்து. இங்க போகாத ஒருத்தர் கிடையாதுங்க. ஓஷோவே அங்கதாங்க போய் ஞானம் அடைஞ்சிருக்காரு. அவர் நிறைய இடத்துல சொல்லியிருக்காருங்க, எல்லா ஞானிகளும் இங்க போயிட்டு தான் வருவாங்க, ஆனா அங்க போங்கன்னு சொல்ல மாட்டாங்கிறாங்க.